உங்களை பார்க்கல எப்படி தெரியுமா இருக்கு? ஒன்னு நம்பி நெத்தியிலே, ஒன்னு நம்பி
ஒன்ன பிணத்திலே
பொட்டு வச்சே மத்தியிலே, பொட்டு வச்சே மத்தியிலே, நெத்தியிலே பொட்டு வச்ச காரணத்தை புரிஞ்சுக்க ராசா, விட்டு போன உதிர்ந்து போகு வாசனை ரோசா. ஒன்னு நம்பி நெத்தியிலே.
ஒன்னு பிணத்திலே பொட்டு வச்சான் மத்தியில மச்சான் பொட்டு வச்சான் மத்தியிலே நெத்தியிலே விட்டு போன காரணத்தை தெரிஞ்சுக்க ராசா.
தாளம்லாம் சூப்பரா போடுவேன். நீர் இருந்தா மீன் இருக்கும், நீ இருந்த நான் இருப்பேன், ஊருக்குள்ள ஒண்ணு நம்பி இருக்குது ராசா.
நீ இருந்தா நான் இருப்பேன், நான் இருந்தா நீ இருப்பேன், ஊருக்குள்ள நீ ஒரு தேஜங்கு ராசா.
என்னாரு எனக்கு கண்ணாரு,
என்னாரு எனக்கு கண்ணாரு
உன்னை நம்பி மனவெந்தி உன்னை கண்டு கழிச்சேன், உன்னை காணாங்க கண்டுபிடிச்சேனே.
ஒன்ன பிணத்திலே
ஓஹோ,
ஒன்ன பிணத்திலே பொட்டு வச்சான் மத்தியில மச்சான் பொட்டு வச்சான் மத்தியிலே விட்டு போன காரணத்தை தெரிஞ்சுக்க ராசா.
விட்டு போன உதிர்ந்து போகு வாசனை ரோசா. வீரத்தில கட்டமுமே ரோசத்தில ஊமாதுர, ஊருக்குள்ள நீ ஒரு தேசிங்கி ராசா. ஒரே
வீரத்தில கட்டா பொம்மே ரோசத்தில மாத்துற
ஏற ஏற ஊருக்குள்ள நீ ஒரு தேசிங்கி ராசா, சிங்கந்தான் எனக்கு தங்கந்தான்,
சிங்கந்தான் தேவர் மகன் தங்கந்தான்
உன்னைத்தான் நம்பி மனவெந்தி உன்னை கண்டு கழிச்சேன், உன்னை தாக்கானான் கண்டுபிடிச்சேனே.
தென்பாண்டி நாட்டினிலே சேதுபதி பூமியிலே கண்ணு சேதுபதி பூமியிலே பூமியிலே தேசனால தெரிஞ்சவர் தான் தெரிஞ்சுக்காராசா.
திருபதி பூமியிலே பூமியிலே புரிஞ்சுக்க ராசா.
நம்ம தேவர் குல திருமவனா புரிஞ்சுக்காராசா.
ஆரிராரோ ஆரிராரோ ஆரி ஆரிராரோ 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 ஆரிராரோ. அந்த கீதத்துக்கு மட்டும்தான் இங்க எல்லாம், வேற எந்த கீதத்துக்கு ஆகாது. வலிக்க நான் வந்துட்டு இந்த இடத்துக்கு அண்ணன் வர வேண்டும். ஏப்பா யாருப்பா வரணும்? எங்க அண்ணன் இல்லப்பா.
உன் நொன்னு எங்கே இருக்கேன்?
எங்க அண்ணன், எங்க அண்ணன் இன்னைக்கு வந்திருக்கிற 4 அண்ணன், 3 அண்ணன் ஒரு அப்பு
ஏய் சரி, ஏய் போட்டேன்னு பொழந்துருவேன்.
அப்படின்னு நம்ம சொல்லிக்க வேண்டியதான். ஆமா ஆமா, போட்டேன் போட்டேன்னே சொல்ற, பெட்டியை விட்டு நகர மாட்டேன்றீங்களாப்பா.
நான் எங்கிட்டு போகிறது? இப்போ தான் போகலான்னு.
எங்கோ மன வீசுதே.
ஏமா
யாரு?
யாரா?
துலக்கம் புதியா உனக்கு?
ஹலோ, யாருக்கு?
அப்புறம் யாருங்கிற
ஆட கண்ணு தெரியாத.
அப்புறம் நான் கேட்டேனா யாருன்னு?
அப்புறம் என்ன யாருன்னு கேட்கிறேன்.
யாருன்னா இவங்க.
அடன்னு திடீர் இரியா, அடன்னு திடீர்னு
என்ன ஏரியா?
இப்போ போய் இருக்க முடியாது.
வந்தா. ம், ஆமா ஆமா, எப்பதான் நிக்க போகுது, இப்ப நிக்க.
இப்போ போய் இருக்கலாமா? தங்கச்சி வந்து காவல் பார்த்து அப்புறம்தான் இருக்க முடியும்.
ஆ ம் ம் ஆ
அதனால அப்பா காட்டுக்கு போய் சொன்னார், கண்ணு கருத்துமா காவல் பார்க்க சொன்னார். வந்த உடனே காவல் பார்த்தா நல்லா இருக்குமா?
ஆஹா,
காவலை கொஞ்ச நேரம் ஒதுக்கி வச்சுட்டு
நம்ம ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் காத்தல் பண்ணணும்.
அது என்ன காத்துள்?
காத்தல்னா கல்யாணத்துக்கு முன்னாடி பண்றதல் காத்தல், கல்யாணத்துக்கு அப்புறம் பண்றதல் முழுத்தல், இடையில தள்ளுறதெல்லாம் அறத்தல் குறத்தல் தான்.
ஆ, அப்ப கல்யாணத்துக்கு பின்னாடி பண்றது ஆத்தாடி நிறைய. ஏப்பா இதுலயே நிறைய விஷயம் இருக்கும் போல.
ஆமாம், அந்த டச்சு போனில் தள்ளுறாங்க வாரு, அதான் அறத்தல் குறத்தல்.
என்னைக்கு டச் பண்ண ஆரம்பிச்சாலும் அன்னையோட முடிஞ்சுச்சு.
அன்னைக்கே முடிஞ்சிச்சு.
கண்டிப்பா.
இருக்கட்டும்.
ஆமா, பார்த்தேன்.
தங்கச்சி எங்கள் அப்பா நம்பிடா உன்கிட்ட வந்தாரா?
என்கிட்ட வந்தார்ல.
அப்போ நீ எனக்கு சித்தி வர வேணும்
ஏய், என்னப்பா தம்பி சொல்றாரு? தித்திலிப்புவா?
இல்லையா? எங்கள் அப்பா அவர்கிட்ட போன அந்த பிள்ளைகிட்ட
ஏய் அப்பா, உங்க அப்பா வந்து என்கிட்ட வந்து கண்ணுங்கிறது மாதிரி விஷயத்தை சொல்லிட்டு போயிருக்காரு.
விஷயத்தை சொல்லிட்டு அம்மாட்ட போயிட்டாரு.
அம்மா கிட்ட அப்புறம்
அது இல்லைம்மா, அப்பா அம்மாட்ட போய் விஷயங்களை சொல்லு, பிள்ளையெல்லாம் காட்டுக்கு போயிருக்கீங்களே அதுகளை பத்திரமா பார்த்து இழுத்துட்டு வரணும் அப்படின்ட்டு.
விஷயத்தை சொல்றதுக்காக போயிருக்காரு. ஆ
அதனால அப்பா 4 சுவத்துக்குள்ளேயே பூட்டி வச்சிருந்தாரு.
ம், ஏன் நம்மள நம்ம மூளை வளர்ச்சி இல்லாம இருந்த நாலு செவுத்துக்குள்ளே
இல்லைம்மா, வெறும் எந்த வெளி உலகத்தை பார்க்க முடியல.
பார்க்க கூடாதுன்னு அப்புறம் சந்தோஷமா இருக்க, சுதந்திரமா.
இப்பத்தான் திறந்துக்கிட்டு விட்டுருக்காரு. சந்தோஷமா இருக்கணும். சுதந்திர பறவைகளா நம்மளை விட்டுருக்காரு.
கண்டிப்பாக.
இந்த இடத்துக்கு வந்த உடனே என் மனசு அடர காட்ட பார்த்தியா, இவ்வளவு பூதி கந்தாவை எங்கேயாவது பார்த்தியா?
ஏ அடாட ஏங்க பாத்தியா?
அதனால மாற்றி வச்சிருக்காங்களா? அதனால என்னுடைய மனசுல உன்னை எப்படி நினைச்சுக்கன்னு தெரியுமா? என் கண்ணே, என் கட்டி கரும்பே, என் புதுக்கோட்டை எலும்பே.
ஆ ஏய், இதுதான் பிரச்சனை இல்லாத உடம்பு.
ஆமா
உங்களுக்கு நான் சொல்ல வேண்டியது இல்லை, உங்களுக்கு எல்லாமே தெரியும்.
ஆமா.
இதுதான் வந்து பஸ்ஸில் வர்றதுக்கு அலையிறதுக்கு போறதுக்கு சௌரியமா இருக்கும்.
ஓ, இல்லாட்ட லக்கேஜ் கேட்பாங்க.
அம்மா
அதனால தான் பிரி பாஸ் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க.
கண்டிப்பா.
அதனால என் மனசுல உன்னை எப்படி நினச்சிக்க தெரியுமா?
எப்படி
அந்த கூண்டுக்குள்ள ஒன்றை வச்சு,
ஏ சிவனே,
கூண்டுக்குள்ள ஒன்றை வச்சு கூடி நின்ன ஊரை விட்டு கூண்டுக்குள்ள போனதென்ன சோழக்கிளியே.
கூண்டுக்குள்ள ஒன்னா வச்சு கூடி நின்னு ஊற விட்டு கூண்டுக்குள்ள போனதென்ன சோழ கிளியே.
அடிமானே மானே
மானே உன்னைத்தானே நானும் நானும் தவிச்சேனே.
எண்ணி நானும் நானும்
அடி மானே மானே உன்னத்தானே
தானே நீ நாளும் நாளும் தவிச்சேனே.
எண்ணி நானும் இந்த கூண்டுக்குள்ள ஒன்ன வச்சு கூடி நின்ன ஊரை கூண்டுக்குள்ள போனத சோழக்கிளியே.
சோடி கிளியே
கண்ணு வலது கண்ணு தானா துடிச்சது ஏதோ நடக்கு முழு பேச்சு. ஆனா படியும் மாசு குறையும் முழு வீணா கதை முடிஞ்சு போச்சு. ஈசான மூலையில லேசா பள்ளி சத்தமாமே பேர சொல்லி ஏசுது. ஆறாத சோகந்தன்ன தீராம சேர்த்துவ ஊரு சேர்ந்து என்ன ஏசுது.
ஆடி மானே மானே உன்னத்தானே நாளும் நாளும் தவிச்சேனே.
உன்னைத்தானே எண்ணி நாளும்
இந்த கூண்டுக்குள்ள ஒன்ன வச்சு கூடி நின்ன ஊரை கூண்டுக்குள்ள போனதும் சோழக்கிளியே.
குள்ள
தென்னாங்கிளையும் தன்றல் காற்று குயிலும் அடிமானே ஒன்ன தினம் பாடும். கஞ்சி மடிப்பு கர வேட்டி துணி இந்த மாமே புகழ கொஞ்சம் பேசும். பொள்ளாச்சி சந்தையில கொண்டாந்த சேலை சாயம் இன்னும் விட்டு போகல. மன்னாறு கோயிலுக்கு முந்தான ஓரத்தி நேர்ந்து முடிஞ்ச கடை
அடி அடி மானே மானே உன்னத்தானே
உன்னைத்தான் எண்ணி நாளும் நாளும் தவிச்சேனே.
எள்ளி நானும் இந்த சின்ன
உன்ன கிளி வண்ண கிளி செய்தி சொல்லும் சொல்ல கிளி
என்னுடைய பேரை கேட்டது அருகிலேயே.
கிளியே நான் வச்சு கூடி நின்னு ஊர கூண்டுக்குள்ள போனதன்ன சோழ கிளியே.
கூண்டுக்குள்ள ஒன்ன கூடி நின்ன ஊரவி கூண்டுக்குள்ள சோலை. அடடா, இப்படிலாம் சந்தோஷத்தை.
ரொம்ப சந்தோஷமா இருக்கேங்க. சரி, நம்ம எல்லாரும் காட்டுக்கு போகணும், காவலுக்கு போகணும்.
ஆமா, முதல்ல போயில எனக்கு பயமா இருந்துச்சு.
எனக்கு பயமா தான் இருக்கு.
அப்படித்தான் இருக்கு முதல்ல, அப்புறம் போக போக சரியா போயிடும்.
எப்படி சொல்றீங்க?
ஆமா, மிருகம்லாம் நம்மளை பார்த்து ஓடிடும்.
கண்டிப்பா. அப்ப நம்ம பார்த்தா மிருகம் மாதிரியா இருக்கா? சரி, காவலுக்கு போகணும், அம்மா பார்க்கணும். அம்மா பார்த்தாலும்
ஆமா, தங்கச்சி வந்தா தப்பா தவறா பேசக்கூடாது.
நான் எதுவுமே பேச மாட்டேன், நம்ம பண்ணிக்கணும்.
ஆமா, தங்கச்சி இல்லாத நேரம் நீ என்ன என்ன வேணாலும் பண்ணிக்க.
ஆஹா வந்து ஆ.
அதனால தங்கச்சி வர்றாங்களா? வாடா வள்ளிக்கண்ணு.